சற்று முன் கிடைத்திருக்கும் முக்கிய செய்தி, நீதிபதி GR Swaminathan மீதான பதவி நீக்க தீர்மானத்திற்கு எதிராக முன்னாள் நீதிபதிகள் கூட்டாக அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றார்கள். முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். நீதிபதி GR Swaminathan மீதான பதவி நீக்க தீர்மானத்திற்கு எதிராக முன்னாள் நீதிபதிகள் தற்பொழுது கூட்டாக அறிக்கை வெளியிட்டிருக்கின்றார்கள். மேலும் கூடுதல் தகவல்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது தலைமை செய்தியாளர் விக்னேஷ். விக்னேஷ், தற்பொழுது நீதியரசர் GR சுவாமிநாதனுக்கு ஆதரவு பெருகும் வகையில் கூட்டறிக்கை ஒன்று வெளியிடப்பட்டிருக்கின்றது. முழுமையான தகவல்கள் என்னவாக இருக்கின்றன?
வணக்கம். தொடர்ந்து சர்ச்சைக்குரிய வகையில் தீர்ப்புகளை வெளியிட்டு வருவதாக கூறி சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி GR Swaminathan அவர்களை பதவி நீக்கம் செய்வதற்கான இம்பீச்மெண்ட் நோட்டீஸை திமுக உட்பட இண்டி கூட்டணி 100க்கும் அதிகமான எம்பிக்கள் பாராளுமன்றத்தினுடைய மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லாவிடம் நேரடியாக சந்தித்து வழங்கியிருக்கிறார்கள். இந்த நிகழ்வு தொடர்பாக உச்சநீதிமன்றம் மற்றும் உயர்நீதிமன்றத்தினுடைய முன்னாள் நீதிபதிகள் இணைந்து ஒரு கூட்டறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்கள். குறிப்பாக GR சுவாமிநாதனுக்கு ஆதரவாக வெளியிட்டிருக்கக்கூடிய நீதி அரசர்கள் நீதிமன்ற சுயாட்சியை பாதுகாக்க அழைப்பு விடுக்கக்கூடிய வகையில் இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்கள். நீதிபதி GR Swaminathan மீதான பதவி நீக்க நடைமுறைக்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்த அறிக்கையை வெளியிட்டிருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. குறிப்பாக சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி GR Swaminathan அவர்களை பதவி நீக்கம் செய்வதற்கான இந்த முயற்சி என்பது கடுமையான கண்டனத்திற்குரியது என முன்னாள் நீதிபதிகள் அனைவரும் இணைந்து இந்த கூட்டறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்கள். சில அரசியல் மற்றும் கருத்தியல் எதிர்பார்ப்புகளுக்கு இணங்காத நீதிபதிகளை அச்சுறுத்துவதற்காக மேற்கொள்ளப்படக்கூடிய முயற்சியே இந்த பதவி நீக்க முயற்சி எனவும் அவர்கள் காட்டமான விமர்சனத்தை முன்வைத்திருக்கிறார்கள். தங்களுக்கு விருப்பமில்லாத தீர்ப்புகள் வந்தால் நீதித்துறையை அவமதித்து அச்சுறுத்த முயல்வது என்பது தற்போது மட்டுமல்ல, தொடர்ந்து தொடர்கதையாகி வருவதாகவும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக முன்னாள் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி தீபக் மிஸ்ரா உட்பட பல நீதிபதிகளை அச்சுறுத்தக்கூடிய வகையில் இது போன்ற நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதையும் சுட்டிக்காட்டி உயர்நீதிமன்ற மற்றும் உச்சநீதிமன்ற முன்னாள் நீதிபதிகள் இந்த கூட்டறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்கள். நீதிபதிகளை அரசியல் எதிர்பார்ப்புகளுக்கு இணங்க செய்ய பதவி நீக்கம் மாதிரியான அச்சுறுத்தலை பயன்படுத்துவது அரசியலமைப்புக்கு மட்டுமல்லாது ஜனநாயகத்திற்கும் எதிரானது, விரோதமானது எனவும் அந்த கூட்டறிக்கையில் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். நீதிபதி GR Swaminathan மீதான பதவி நீக்க முயற்சி என்பது நீதித்துறையினுடைய கண்ணியத்திற்கும் சுயாட்சிக்கும் எதிரான தாக்குதல் எனவும் அவர்கள் அந்த அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். நீதிபதிகள் தங்களுடைய சத்தியத்திற்கும் இந்திய அரசியலமைப்புக்கும் மட்டுமே கட்டுப்பட்டவர்கள் எனவும் அரசியல் அழுத்தத்திற்கோ கருத்தியல் அச்சுறுத்தலுக்கோ கட்டுப்பட்டவர்கள் அல்ல என்பதையும் தெளிவுபடுத்தக்கூடிய வகையில் அந்த அறிக்கையில் வாசகங்கள் இடம்பெற்றிருக்கின்றன.
சட்டத்தின் ஆட்சியின் கீழ் வெளியாகக்கூடிய தீர்ப்புகள் மேல்முறையீடுகளின் மூலமாக மட்டுமே முறையிட வேண்டுமே தவிர அரசியல் இணக்கமின்மைக்காக இந்த பதவி நீக்க அச்சுறுத்தல்களாக இருக்கக்கூடாது எனவும் அறிக்கை வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த உயர்நீதிமன்ற மற்றும் உச்சநீதிமன்ற முன்னாள் நீதிபதிகள் நீதிமன்ற சுயாட்சியை பாதுகாக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் இந்த கூட்டறிக்கையின் மூலமாக வலியுறுத்தி இருக்கிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி விக்னேஷ்.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.